கண்டிப்பாக இதில் கட்சிக்கோ எதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததாக பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிங்க. அது இந்த ஓட்டுநர் ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது. அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் விசாரணை தெரிய வர. இப்போது நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம். ஏழு பேரில் ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில் இங்கே படிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து வெளிமாநில கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் வந்து இப்போ படித்து முடிச்சிட்டாரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு. இல்லை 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 அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க, அந்த முட்டுக்காடு பிரிட்ஜில் வந்துட்டு you turn போட்டு போகிறாங்க. அது மேற்கொண்டு இதில் நடந்த சம்பவம் தான். இல்லை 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 அது நான் அந்த அந்த கருத்தை கண்டிப்பாக நாங்கள் முற்றிலும் முற்றிலும் மறுக்கிறோம். அது அது மாதிரி எதுவும் இல்லை. புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடிஞ்சா இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம். புகார்தாரர் அடுத்து வராங்க, இருபத்தி ஆறாம் தேதி காலையில் வராங்க. வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம். ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம். நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானான்னு விவரமாக பார்த்துருக்கோம். சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கோம். அப்புறம் டோல்கேட்ஸ்லாம் செக் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் திருப்பி நம்ம வழக்கும் பதிவு பண்ணியிருக்கோம். இது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ரெண்டு காரு, ஒன்று தார் வெஹிக்கிள், இன்னொன்று சஃபாரி வெஹிக்கிள். அதுதான் நீங்கள் தொலைக்காட்சியில் காமிக்கிறீங்க. அதில் என்னென்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாதிரி இயர்ஸில் வாங்கின கார் அது. அது பல பேர் கை மாறி இப்போ இப்போ பயன்ப இப்போ குற்றவாளிகளை யார் நம்ம சொல்கிறோமோ அவங்ககிட்ட இப்போ பயன்பாட்டில் இருக்கு.
சந்துரு அவங்களோட தான் அந்த காரா?
இல்லை, சந்துருன்றவர் அது ஓட் இப்போ வச்சிருக்கார் காரை.
ஆ
அது ஒரு மூணு பேர்கிட்ட கை மாறி அவர்கிட்ட வந்திருக்கு. அது ஒரிஜினல் ஓனர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்காரர்.
ஆ
இன்னும் பேர் மாற்றப்படாமல் அவர் வழி வழியாக வந்து இப்போ அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. இல்லை, ஒரு வண்டி இடிச்சிருச்சான்ற ஒரு மிஸ்கன்செப்ஷனில் தான் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒன்றும் இல்லை.
வண்டி இடிச்சுன்னு நினைச்சு விரட்டியிருக்காங்க.
அது கொஞ்சம் புலன் விசாரணையில் இருக்குது, பார்த்துட்டு பண்ணிடலாம்.
சரி சார். சார், இந்த சம்பவம் நடைபெற்ற அன்று முட்டுக்காடுங்கிறது நம்ம காவல் நிலையத்தை தாண்டி இருக்குது. அவங்க வீடு கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. அந்த காரு ரெண்டு காரும் துரத்துது. அந்த பகுதியில் ஏன் சார் வாகன சோதனை எதுவும் இல்லையா? ஏன் அந்த கார் அந்த டைம்ல நம்ம பிடிக்க முடியல? ரெண்டாவது, குடியரசு தினத்துக்கு எல்லா பகுதியிலுமே நம்ம டைட்டா செக்யூரிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. சென்னை சிட்டியும் சரி, புறநகர் பகுதியிலும் சரி. ஏன் அந்த அந்த சமயத்துல நம்மளால பிடிக்க முடியல அவங்கள? இந்த விபத்து எப்படி நடந்துச்சு?
இல்லை, அதாவது பிடிக்க முடியலன்னு இல்லை.
இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு?
அன்னைக்கு நைட்டு நம்ம போலீஸ் டிப்ளாய்மெண்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புகார்தாரரே நீங்கள் விசாரிச்சீங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கார் வந்தோடனே ஒரு கரெக்டாக ஒரு மூணு பத்து மூணே காலுக்கு நம்ம போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்லை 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 கானாத்தூர் பிரிட்ஜில் பீட் போலீஸ் வந்து நீங்கள் எல்லாம் கிளம்புங்க, யாரும் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விட்றோம்.
அது வீட்டாண்ட போய் தான் சார்.
அதை அதை பார்த்துட்டு தான் புகார்தாரரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதனால் காவல்துறை வெரி மச் நைட் ஃபுல்லாக அங்கே இருந்திருக்காங்க, இருந்து தான் அனுப்பிச்சி விட்றாங்க. இதுக்கு சப்சிக்வெண்டாக நடக்கக்கூடிய சின்ன இது நான் இந்த சம்பவம் எல்லாமே ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் நடந்த விஷயங்க.
இல்லை சார், என்னன்னாக்கா.